Chapter forty-four. Beat yourself. The most heroic of all battles is the one you fight against yourself. Be a winner, beat yourself. வெளியில இருந்து யாரும் வந்து உங்களை தோற்கடிக்கிறது இல்லை. வாழ்க்கையில சந்திக்க தகுந்த பல போராட்டங்களை நம்மால போராடவே முடியலன்னா, இல்லை போராட இறங்கினாலும் சுலபமா பின்வாங்கிடுறோம்னா அதுக்கு காரணம் இது இல்லை. அதாவது எதிராளி வந்து நம்மளை தோற்கடிச்சிட்டான். காரணம் இதுதான், நாமளே நம்ம வீழ்ச்சிக்கு காரணமாயிட்டோம். எதிரில் நிற்கக்கூடிய நம் பகைவர்கள், விரோதிகள், எதிரிகள், சவால்கள், சேலஞ்ச், இது எதுவுமே நம்மளை தோற்கடிக்கல. சவால் அவ்வளோ பெருசு கிடையாது, பிரச்சனை அவ்வளோ பெருசு கிடையாது, ஏறுறது அவ்வளோ கஷ்டம் இல்லை. நம்மளை தோற்கடிச்சது யாரு? நம்மளை நாமே தோற்கடிச்சுக்கிட்டோம். So be a winner, beat yourself. தன்னை ஜெயிக்க முடியாதவங்களை இந்த உலகம் திரும்ப திரும்ப தோற்கடிக்கிறத பார்க்கலாம். அவங்க குற்றம் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த உலகம் என்னை கீழே தள்ளிடுச்சு, மக்கள் என்னை ஏமாத்திட்டாங்க, நான் தோத்து போயிட்டேன், எனக்கு வேலை செய்யற தகுதி இருந்தது, போராட்டத்தை ஏத்துக்கக்கூடிய சக்தி இருந்தது, இருந்தாலும் மண்ணை கவ்விட்டேன், புறமுதுகு காட்ட வேண்டியதா போச்சு. இவங்க உலகத்தை பெரிய விஷயமா நினைச்சிட்டு இருப்பாங்க. அவங்கள கேட்டா என் மேல எந்த தப்பும் கிடையாது, எதிரிகள் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்களா இருந்தாங்கன்னு சொல்லுவாங்க. இல்ல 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 எதிரிகள் அதிக சக்தி படைச்சவங்க கிடையாது. நீங்க உங்க பலகீனத்துக்கு அதிகமான சக்தியை கொடுத்து வச்சிருக்கீங்க, உங்ககிட்டயே தோத்துருக்கீங்க. மனசு சொல்லும் போய் இந்த உலகத்தோட போராடு. உலகத்தோட போராடுறதுக்கு முன்னாடி முதல்ல உங்களோட போராடுங்க. மத்தவங்களை ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி உங்களை நீங்களே ஜெயிக்கணும். ஏன்னா மிகப்பெரிய பகைவன் உங்களுக்குள்ளேயே இருக்கான். நீங்க உங்களுக்குள்ள திரும்பி பகைவன் உள்ளதான் இருக்காங்கிறத பார்க்கறதை அவன் விரும்புறதில்ல. அவனோட விருப்பமே நீங்க வெளியிலே பார்த்துட்டு இருக்கணும். எதிரி வெளியில தான் இருக்கான்னு நினைக்கணும். எதிரி வெளியில எங்கேயும் கிடையாது, உள்ளதான் இருக்கான். உள்ள இருக்கிற இந்த பகைவனை கண்டுபிடிங்க. சில சமயம் சோம்பேறித்தனம்ங்கிற வேஷத்துல, சில சமயம் பேராசைங்கிற ரூபத்துல வருவான், சில சமயம் பழைய நம்பிக்கைகள்ங்கிற ரூபத்துல வருவான். நூறு விதமான வடிவங்கள் எடுப்பான் இந்த உள்ள இருக்கிற பகைவன். பல வேஷங்களை போடக்கூடியவன், பல விதமான முகமூடிகளை போட்டுட்டு வருவான். அவன் உங்களை உள்ள இருந்து தோற்கடிக்கிறான். உள்ளுக்குள்ள தன்னை தானே ஜெயிச்சவங்களுக்கு வெளிப்புற போராட்டங்களை ஜெயிக்கிறது ரொம்பவே சுலபமா இருக்கும்.